நீங்க இந்தியாவில் வந்து ஒரு பெரிய மாஸ் லீடர் மாதிரி கட்டமைக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மோடிங்கிற ஒரு ஜீரோங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சிருக்கு தமிழ்நாடு. அயோத்தியில ராமரை காட்டி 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 வளர்ச்சி திட்டங்கள் பத்தி மோடி பேசல, பிரிவினை அரசியலை மட்டும்தான் பேசுறாரு. இந்த ராமர் கோயிலை வச்சுதான் ஒரு பெரிய அரசியலே பிளே பண்ண நினைச்சாங்க. அதுக்கும் உத்தரப்பிரதேசம் தக்க பதிலடி கொடுத்துருச்சு. அதாவது மோடியா லேடியான்னு கேட்ட இடத்துல இன்னைக்கு எங்க நம்ம தேர்தல் வேலை பார்த்தாவே நம்ம முதலாளிக்கு வந்து பிடிக்காம போயிருமோன்ற நிலையில தான் அதிமுக இருக்கு. அதிமுக வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தலில் ஒரு பி டீமா அவங்க செயல்பட்டாங்க. வேலுமணி அவர்கள்லாம் அங்க வந்து பெருசா வேலை பார்க்கல. இன்னும் பதவியேற்புக்கே என்ன அவங்க முடிவு பண்ணி அடுத்து என்ன பண்ணணுன்ற ஒரு இடத்துக்கு வரல. அப்படின்னும் போது இது நீடிக்காதுன்றது மட்டும் உண்மைனா.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட 40 தொகுதியில் வென்றிருக்கு தமிழ்நாட்டில். எப்படி பார்க்குறீங்க? இந்தியாவிலே நம்ம தான் இப்போ அதிக எம்பிக்களை கொண்ட இதாக இருக்கோம்.
நிச்சயமா ஆமா. இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தலைவரா நம்ம தலைவர் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் நம்ம தலைவர் வந்து இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி அதாவது 2 முறை பிரதமராக இருந்தாலும் 17 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எலெக்ஷன் கமிஷனோ இடி சிபிஐ அப்படின்னு பல்வேறு துன்பத்தையும் வந்து கொடுக்குற ஒரு வகையில் இருந்தாலும் இந்தியாவில் வந்து உறுதியோட அந்த பாஜகவை எதிர்த்த தலைவர் அப்படின்னா நம்ம தலைவர் தான். அதே போல இந்தியாவில் பாஜகவுக்கு இடமே இல்லாத ஒரு மாநிலம் அப்படிங்கிறது தமிழ்நாடு தான் அப்படிங்கிறது இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இது திராவிட மாடல் ஆட்சியின் தலைவருடைய ஆட்சிக்கான ஒரு சான்று. இது வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு பெரியார் மண் அப்படின்றதுக்கான ஒரு சான்றாக தான் இந்த வெற்றியை நம்ம பார்க்கணும்.
தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஜூன் 4க்கு அப்புறம் திராவிட கட்சியிலே இருக்காது அப்படின்லாம் சொன்னார். நீங்கள் கூட பல்வேறு விமர்சனங்களை வச்சீங்க. இப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறோம். என்ன அப்படின்னா மூதறிஞர் ராஜாஜி காலத்திலிருந்து இந்த ஒரு கருத்தை வந்து வர்ற எல்லாரும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சொல்லிட்டு இருக்கிறவங்க தான் வந்து அரசியலில் வந்து காணாமல் போயிட்டு இருக்கிறாங்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்னைக்கு கழகத் தலைவர் என்று வீறு நடை போட்டுட்டு இருக்கு. இந்த இயக்கம் வந்து இன்னைக்கு 100 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகள் தமிழ் மக்களுக்காக வந்து பாடுபடுற கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய இயக்கம். அதனால அண்ணாமலையெல்லாம் வருவார் போவார். நீங்களே பார்ப்பீங்க, அரவக்குறிச்சியில் அவரை வந்து நிராகரித்தாங்க மக்கள். கோயம்புத்தூர் ஓடினார், இன்னைக்கு கோயம்புத்தூரும் வந்து நிராகரிச்சிருக்கு. அப்படின்னா என்ன தெரியுது இதுல இருந்து? ஏன்னா இந்த மண்ணில் சமூக நீதி அரசியல், இடஒதுக்கீடு, மொழி உரிமை, அப்படி இந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்ற ஒரு அந்த கொள்கை தான் இங்கே முக்கியம். அதை விட்டுட்டு வந்து ஆர்எஸ்எஸ்க்காக வந்து நாக்பூர் வகுத்து கொடுக்குற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து வர்ற யாருக்குமே இங்கே இடம் கிடைக்காது. அது அண்ணாமலை நிச்சயமா அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி டெபாசிட் போயிருன்றதெல்லாம் சொன்னார். அவர் வந்து வாய்ஜாலம் மீடியா மூலமாக அரசியல் பண்றாரு அப்படிங்கிறதான் அதுல இருந்து வெளிப்படுது. இது மோடி அவர்களாலே வந்து முடியலை. ஏன்னா இந்தியாவில் மோடி வந்து பல்வேறு மாநிலங்களுக்கு போனாலும் செங்கோல் வைக்கிறேன், திருக்குறள் சொல்றேன், இங்கே வந்து தியானம் பண்றேன்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில திசை திருப்பல் வேலையை மோடி செஞ்சாலுமே அதற்கு தக்க பதிலடி வந்து தமிழ்நாடு மட்டும் கொடுத்துச்சு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் பெருமை.
அதாவது அண்ணாமலை அவர்கள் இப்போ என்னதான் நீங்கள் சொல்கிற மாதிரி விமர்சனங்கள் வச்சாலும் ஆனால் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு திமுகவுக்கு போட்டி அண்ணாமலை தானே இருக்காரு. அப்படிங்கும்போது அவருடைய வளர்ச்சி அதிகமாக தானே இருக்கு.
அதாவது நம்ம இது வந்து திமுகவுக்கு போட்டியா அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஒட்டுமொத்த பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அமைச்சரவை அப்படின்னு ஒட்டுமொத்த இந்திய ஒன்றிய அமைச்சரவையே இங்கே வந்து அந்த கோயம்புத்தூரை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு வந்து ஒரு பிரம்மாண்ட ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மீடியாவில் அவ்வளோ பெரிய ஒரு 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 போலி பிம்பத்தை வந்து உருவாக்கி இதெல்லாம் பண்ணாங்க. அவங்கள எதிர்த்து வேலை செஞ்சால் வந்து நமக்கு ஏதாச்சும் இடையூறு ஏற்படும் சொல்லி அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் ஒரு பி டீமாக அவங்க செயல்பட்டாங்க. வேலுமணி அவர்கள்லாம் அங்கே வந்து பெருசாக வேலை பார்க்கல. அதனால அதிமுகவோட வாக்கு தான் அவருக்கு போயிருக்கே தவிர அதை வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு உயர்ந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க முடியாது. இதை
தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பாக தமிழ்நாட்டை தான் குறி வச்சார். நீங்களே பார்த்துருப்பீங்க, தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னாடி இருக்கட்டும், அது தேர்தல் தேதி அறிவிச்ச பின்னரும் இருக்கட்டும், கிட்டத்தட்ட 8 முறை வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு. ரோட் ஷோலாம் நடத்தினார். இதெல்லாம் செல்லுபடியாகல எப்படி?
இல்லை, அதாவது எப்படின்னா தமிழ்நாடு வந்து இது போன்ற ஒரு போலியான ஒரு டைவர்ஷன், ஒரு ஏமாற்று வேலையை வந்து நம்பாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்கள் வந்து நம்ம தலைவருடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய இந்த சாதனை, அதாவது வந்து உரிமை தொகையாகட்டும், விடியல் பயணமாகட்டும், நான் முதல்வன் ஸ்கீமு, இப்படி இளைஞர்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது மோடி வந்து கொடுத்த வாக்குறுதியெல்லாம் வந்து பார்ப்பாங்க, இது வரைக்கும் ஏதாச்சும் நிறைவேற்றி இருக்கிறாரா? அப்படி அவர் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றலை. அப்படின்னும் போது இந்த மாதிரி வந்து ஏமாத்துனா இது வந்து இதுக்காக நம்ம வந்து ஓட்டு போட்டுருவோமா அப்படின்னா மக்கள் வந்து சிந்திப்பாங்கல்ல யாராக இருந்தாலும். அப்படின்னும் போது அதன் புறக்கணிப்பு தான். ஏன்னா மோடியை வந்து நீங்கள் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய மாஸ் லீடர் மாதிரி கட்டமைக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மோடிங்கிற ஒரு ஜீரோங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிச்சிருக்கு தமிழ்நாடு. அதை நம்ம தலைவருக்கு தான் அந்த பெருமையை சேரும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரியே அதிக ஃபோக்கஸ் பண்ணது தமிழ்நாடு தான். பட் தமிழ்நாட்டில் வந்து அவர் போனி ஆகலை. ஆனால் வடநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக யூபியில் வந்து ராமர் கோயில் வைத்து அரசியல் பண்ணார். கிட்டத்தட்ட உலக நாடுகள்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு நீங்கள் ராமர் கோயிலை கட்டி அமைச்சார். ஆனால் அதில் வந்து தோத்துருக்காரு. குறிப்பாக அந்த ராமர் கோயில் இருக்கிற இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்காரு. எப்படி இது?
அதாவது ராமர் கோயில் இருக்கிற இடத்துல தோத்துருக்குறாங்க. என்னன்னா மக்களுக்கு அங்கே அடிப்படை வசதிகள், கல்வி சம்பந்தமோ சுகாதாரமோ வேலை வாய்ப்பு எதுவுமே செய்யாம நீங்க ராமர் கோயிலை மட்டும் காட்டி இந்த செயல்படாததை மறைக்கலான்னு பார்த்தீங்க. ஆனா மக்கள் வந்து சாமி கும்பிட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து தங்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்குதுல்ல. அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம பேட்டி கொடுக்கும்போது பார்த்தோம், விவசாயிகள் போராடினப்ப வண்டி ஏற்றி கொலை செஞ்சாங்க. அந்த அமைச்சர், அதாவது உள்துறை இணையமைச்சராக இருந்தவரோட பையன் இன்னைக்கு தோத்து போயிருக்கிறார். அயோத்தியில ராமரை காட்டி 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 வளர்ச்சி திட்டங்கள் பத்தி மோடி பேசல, பிரிவினை அரசியலை மட்டும்தான் பேசுறாரு. அப்போ அதை வந்து அங்க இருக்க உத்தரப்பிரதேசத்துல இருக்க மக்களே நல்லா புரிஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ராமர் கோயில் ஓகே, பட் ஆனா வேலை சாப்பாடுக்கு நாங்கள் எங்கே போகிறது அப்படின்ற அந்த கேள்வி வந்து எழுந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் அவங்க ஏதோ இந்த ராமர் கோயிலை வச்சு தான் ஒரு பெரிய அரசியலே ப்ளே பண்ண நினைச்சாங்க. அதுக்கும் உத்தரப்பிரதேசம் தக்க பதிலடி கொடுத்துருச்சு.
இருந்தாலும் பல்வேறு விமர்சனங்களை தாண்டி இப்போ மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பதவியே இருக்க போறாரு. நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடைய அதாவது உதவியோட. இது எப்படி நீடிக்குமா? எப்படி அடுத்த நகர்வு எப்படி இருக்கு?
இல்லை, இது முதல்ல என்ன ஒரு விஷயம்னா, மோடிக்கு வந்து பொதுவாக வந்து ஒரு சர்வாதிகார மனப்பான்மை இருக்கும். தான் தான் சொல்கிறதான் அப்படின்றது ஜனநாயகத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டார். நாடாளுமன்றத்தில் விவாதமும் இருக்கவே இருக்காது. பத்திரிகையாளர்களை சந்திக்கிற ஒரு பழக்கமே அவர் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு கூட்டணி ஆட்சி நடத்தணும் அப்படின்னும் போது nitish kumar, chandrababu naidu அவர்கள் இப்பயே கோரிக்கை வைக்கிறாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடை இது பண்ணுங்க, அக்னிவீர் இந்த திட்டத்தை இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இனி வந்து இந்த கன்சென்சஸ் இது டிஸ்கஸ் பண்ணி அவங்ககிட்ட கருத்து கேட்டு தான் இவர் செயலுக்கு முடியும் அப்படின்ற ஒரு சூழலை வந்து உருவாக்கி இருக்கு.
டிமாண்ட் அதிகமாக வைக்கிறாங்க.
இதுவே வந்து இந்தியா கூட்டணி கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஏன்னு கேட்டால் மோடியுடைய அந்த சர்வாதிகாரத்தனம்ங்கிறது இப்போ வந்து கண்டிப்பாக வந்து அதில் ஒரு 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 பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இனி நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தியோ அல்லது மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகளோட கருத்துக்கு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு இப்போ.
அதாவது கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரதமர்கள், குறிப்பாக வாஜ்பாய் அவர்கள் 13 நாட்கள்லேயே ஆட்சியை கவிழ்த்தாரு. ஸோ அது மாதிரி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்போ மோடியோட செயலுக்கு கிட்டத்தட்ட chandrababu naidu அவர்கள் nitish kumar போக மாட்டான்னு தெரியும். ஸோ இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இது முழுமையாக 5 வருடம் ஆட்சி பண்ணுவாரா எப்படி?
இல்லை, அதாவது நம்ம பாஜகக்காரவங்க மாதிரி நம்ம ஆரூடம் சொல்கிற இடத்துல இல்லை. ஆனால் சூழல் வந்து எப்படின்னா, இங்கே வந்து மோடியால் வந்து தனி மெஜாரிட்டி அவங்க பாஜகவுக்கு இல்லை அப்படின்ற சூழலில் இந்த ஆட்சி வந்து கடந்த முறை மாதிரி மோடி அவர்கள் நினைத்ததெல்லாம் செயல்படுத்தணும் அப்படின்ற கட்டத்துக்கு முதவே ஒரு முட்டுக்கட்டை இங்கே போட்டுட்டாங்க. இனி இது எப்படி போகுதுங்கிறது இன்னும் 2-3 மாசத்துலேயே தெரிஞ்சிடும். இன்னும் பதவியேற்புக்கே இன்னும் அவங்க முடிவு பண்ணி அடுத்து என்ன பண்ணணுன்ற ஒரு இடத்துக்கு வரல. அப்படின்னும் போது இது நீடிக்காதுன்றது மட்டும் உண்மைனா.
அதிமுகவும் bjpயும் ஒரே கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்னாடி 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ 2 பேருடைய பிரிவு வந்து 2 பேருக்குமே ஒரு அதாவது இழப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக அதிமுக சவாரி பண்ணி தான் இன்னைக்கு bjp வந்திருக்கு. அப்படிங்கும்போது இது அதிமுகவுக்கு இழப்பா இல்லை bjpக்கு இழப்பா?
அதாவது இது அதிமுகவுக்கு தான் வந்து அவங்களுக்கு தான் இழப்பு. ஏன்னு கேட்டால் அவங்களுடைய, அதாவது அவங்களுக்கு இழப்புன்றதை விட அவங்களால எதிர்க்க கூட முடியாத ஒரு சூழல். இன்னைக்கு ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்கேன், வேலையும் செய்ய முடியல எதுவுமே.
கிட்டத்தட்ட 7 இடத்துல டெபாசிட்டே இழந்திருக்காங்க.
அதாவது மோடியா லேடியான்னு கேட்ட இடத்துல இன்னைக்கு எங்கே நம்ம தேர்தல் வேலை பார்த்தாவே நம்ம முதலாளிக்கு வந்து பிடிக்காம போயிருமோன்ற நிலையில தான் அதிமுக இருக்கு. நம்மளை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் நலன், தமிழ் மக்களின் நலன்னு தான் நம்ம தலைவர் வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதனால அவங்க எப்படி சண்டை போட்டு வரட்டாங்களோ வரட்டும். 2026 நிச்சயமாக தமிழ்நாட்டில் வந்து நம்ம கழக தலைவர் தலைமையிலான ஆட்சி தான் வரும் அப்படிங்கிறது நிச்சயம்.
தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி அவர்களை வந்து சனாதனத்தை ஒழிப்போம் அப்படி சொன்னது கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் அவர் மீது வழக்கு போடப்பட்டது. இன்னைக்கு அதை எப்படி அப்படியே திரும்பி இருக்கா எப்படி சார்?
இல்லை, அதாவது அவங்களுடைய போலி முகத்தை தான் கிழிக்கிறதுக்கு தான் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து பேசுனாங்க. இப்பயுமே நீங்கள் நேற்று நரேந்திர மோடி அவர்களுடைய ஸ்பீச்லேயே ராமரை மறந்துட்டாரு. அவர் வந்து அன்னைக்கு ஒடிசாவில் ஆட்சி வந்ததுன்னு அங்கே போய் வந்து அடுத்து ஜெகநாதர் பேரை வந்து சொல்கிறாரு. அப்போ மோடிக்கே அந்த நம்ம ஒரு நிலையான இது கிடையாது, ஸ்டாண்டு கிடையாது. அவரே ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டு இருக்கிறார். அந்த சந்தர்ப்பவாத அரசியலை, அதாவது இந்துத்துவா பேரில் செஞ்சுட்டு இருக்கிறத தான் நம்மளுடைய அண்ணன் அவர்கள் விமர்சிச்சாருங்க.
இனிமே அதை பற்றி அவங்க யாருமே அவங்களும் பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
பத்தாண்டுகளாக தன்னிச்சையாக, அதாவது தனியாக வந்து முடிவு எடுத்த bjp வந்து இனிமேல் அது மாதிரி எடுக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பல்வேறு சட்டத்திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே நம்ம எதிர்க்கட்சிகளை வெளிநாடு செஞ்சதுக்கப்புறம் அவங்களே நிறைவேற்றுவாங்க. இனிமேல் அது மாதிரி எடுக்க வாய்ப்பு இருக்கா? அடுத்த நகர்வு என்னவா இருக்கும்?
இல்லை, நிச்சயமா இனிமேல் தன்னிச்சையாக மோடி அவர்கள் வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது. நாடாளுமன்றத்தோட விவாதத்துக்கெல்லாம் உட்பட்டு அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களே nitish kumar ஆகட்டும், chandrababu naidu ஆகட்டும், இவங்க எல்லாருமே நிச்சயம் அவங்களுடைய கருத்தை தெரிவிப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்காது. எதிர்க்கட்சிகள் இன்னும் வலுவாக ஒரு ஸ்டாண்டை வந்து அங்கே எடுத்து வைப்பாங்க. அப்படின்னும் போது இந்த உண்மையான ஜனநாயகம் இந்த 10 ஆண்டுல இல்லாமல் இப்போ தான் முதல் முறையாக மோடி ஆட்சியில் இருக்க போகுதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக சார், மிக்க நன்றி.
சரிங்க.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.